புதுச்சேரியில் இறுதிக்கட்ட பிரச்சாரம் அனல் பறந்து வருகிறது. காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்தியலிங்கம் இன்று காலை முதலே வந்து நகர பகுதியில் வந்து சூறாவளி பிரச்சாரம் தான் மேற்கொண்டு வருகிறார். தற்போது அவர் வைசால் வீதியில் வாக்கு சேகரித்துக் கொண்டிருக்கிறார். அவருக்கு காங்கிரஸ் கட்சி தொண்டர்கள் வந்து சிறப்பான வரவேற்புகள் கொடுத்து அவரை வந்து தங்கள் பகுதிக்கு வரவேற்று அவருக்கு வந்து மாலை மற்றும் இது இளநீர் வெயில சுத்தி கொண்டிருந்ததா இளநீர் எல்லாம் கொடுத்து அவர் வரவேற்றார்கள். தற்போது இறுதிக்கட்ட பிரச்சாரம் கொடுத்து அவர் கேட்கலாம். சார் வணக்கம். காலையிலிருந்து சூறாவளி பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்கீங்க, இறுதிக்கட்ட பிரச்சாரம் எப்படி?
நிலவரம் நல்லா இருக்கு, நல்லபடியாக போயிட்டுருக்கு. எல்லா இடமும் பார்த்துட்டோம், எல்லாரையும் பார்த்து பேசியிருக்கோம், எல்லா தொகுதிக்கும் போய் வந்தாச்சு. மக்கள் உற்சாகமாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக ஒரு மாற்றம் கிடைக்கும். அதாவது மாற்றம் என்று சொன்னால் பிஜேபிக்கு எதிராக இருக்கும் என்பதுதான் உண்மை. காங்கிரஸ் வெற்றி பெறுவதற்கு முழுமையான ஆதரவு இருக்கின்றது என்பதுதான் உண்மை.
கிராம பகுதியில் வந்து சுற்றுப்பயணம் முடிச்சிட்டீங்க, இன்னைக்கு நகர பகுதியில் வந்து தீவிரமா இருக்கீங்க. கிராம பகுதி நகர பகுதியில் மக்களுடைய எழுச்சி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு. ரெண்டு பக்கமும் ரெண்டு பகுதியும் நல்லா இருக்கு. ரெண்டு பகுதியிலையும் நல்ல உற்சாகமான வரவேற்பு இருக்கிறது. இதில் மாற்றத்தை நாங்கள் பார்க்கின்றோம். மக்கள் மத்தியிலே இந்த பிஜேபி மீது இருக்கக்கூடிய வெறுப்பை நான் நன்றாக பார்க்க முடிகின்றது.
தமிழக முதல்வர் ஸ்டாலின் வந்துட்டு போன பிறகு மக்களுடைய அலை எப்படி இருக்கு? உங்களுக்கு எந்த மாதிரியான எழுச்சி ஏற்பட்டிருக்கு?
தமிழகத்தினுடைய தலைவர் வந்ததற்கு பிறகு உற்சாகமான ஒரு மாற்றம் ஏற்பட்டிருக்கின்றது. அந்த மாற்றத்தின் காரணமாக தொண்டர்கள் நன்றாக வேலை செய்கின்றார்கள். மக்களுக்கும் ஒரு நம்பிக்கை வைத்திருக்க வந்திருக்கின்றது. ஏனென்றால் தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் மாநில அந்தஸ்தை பற்றி பேசியிருக்கின்றார்கள். அதே போல காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பெருந்தலைவர் அவர்கள் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்களும் மாநில அந்தஸ்தை பற்றி பேசியிருக்கின்றார்கள். இந்த இரண்டு தலைவர்கள் பேசியதினால் நல்ல வரவேற்பு இருக்கின்றது என்று சொல்ல வேண்டும்.
புதுச்சேரி, காரைக்கால், மாஹி நான்கு பகுதிக்கு நீங்க பிரச்சாரம் மேற்கொண்டீங்க. மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? அவங்க வந்து என்ன உங்களுக்கு வந்து கோரிக்கை வச்சாங்க?
அதாவது குறிப்பாக வந்து வேலை வாய்ப்பு வாய்ப்பு விலைவாசி உயர்வு, இந்த இரண்டும் தான் ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா மக்களுக்கு வந்து விலைவாசி கடுமையான உயர்வு இருக்கின்றது. அதே போல் வேலை வாய்ப்பே முழுமையாக இல்லை. அது மட்டுமல்ல, மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஏற்பட்டிருக்கிறது. இந்த மூன்று நிலையில் அவர்கள் மிக வருத்தத்தில் இருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை.
கடந்த முறை ரெண்டு லட்சம் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிங்க. இந்த முறை வந்து சூறாவளி பிரச்சாரம், மக்கள் வரவேற்பு அதிகமா இருக்கு. எத்தனை லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வந்து வெற்றி பெறுவீங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மக்களுடைய ஆதரவு நன்றாக இருக்கின்றது. நிச்சயமாக நல்ல வெற்றியை பெறுவோம் என்பதுதான் உண்மை.
சென்ற இடமெல்லாம் தங்களுக்கு அதிக வரவேற்பு, பொதுமக்கள் வந்து எழுச்சி அதிகமாக இருக்கிறது. தமிழக முதல்வர் ஸ்டாலினுடைய தேர்தல் பரப்புரை எங்களுக்கு வந்து மிகப்பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. எங்கு பார்த்தாலும் தமிழக முதல்வர் மற்றும் காங்கிரசின் ராகுல் காந்தியின் அலை புதுச்சேரியில் அதிக அளவில் வீசி வருகிறது. இதனால் நாங்கள் வந்து வெற்றி பெறுவது வந்து உறுதியாகிவிட்டது. கடந்த முறை காட்டிலும் இந்த முறை வந்து அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெறுவேன் என்று காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் உறுதியளித்தார். ஒளிப்ப வெங்கட்டுடன் சன் செய்திக்காக மகாராஜா பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.